நிலைவாசலுக்கு ஏற்ற சுவாமி படம். ஒவ்வொரு வீட்டின் அமைப்பிற்கு ஏற்றபடி நிலைவாசலும் அமைத்திருப்பார்கள். அதில் கிழக்கு வாசல் முதலிடத்தில் இருக்கும். கிழக்கு பார்த்த வீடு அதிர்ஷ்டம் மிக்கதாக கருதப்படுகிறது. நான்கு திசைகளில் அமைக்கப்பட்டிருக்கும் நிலைவாசலுக்குரிய சுவாமி படங்களை மேல்புறத்தில் மாட்டி வைத்தால் வீட்டில் யோகங்கள் பல பெருகும் என்பது ஐதீகம். அப்படியான சில சுவாரஸ்யமான ஆன்மீக சிறந்த தகவல்களை தான் இப்போ நான் பார்க்க போகிறோம், நாம் அறிந்து கொள்ள போகிறோம். முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது கிழக்கு வாசல். கிழக்கு வாசல் பொதுவாக அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்பாகும். ஒரு வீடு கிழக்கு பார்த்து அமைந்திருந்தாலோ அஷ்டலட்சுமிகளின் வரவும் வீட்டில் கிடைக்க பெறுவதாக நம்பப்படுகிறது. மேலும் அவ்வீட்டின் நிலைவாசலின் வெளிப்புறத்தில் மேல் பக்கமாக அனைவரும் பார்க்கும் வண்ணம் செப்பு தகடினால் ஆன சூரிய பகவான் பதிக்க சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கிழக்கு பார்த்த வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும். தரித்திரம் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கும். சூரிய பகவானின் அருள் இந்த தகட்டின் மூலம் நிச்சயம் கிடைக்கும். இரண்டாவதாக நாம் பார்க்க இருப்பது மேற்கு பார்த்த வாசல். உங்கள் வீட்டின் நிலைவாசல் மேற்கு பார்த்தபடி அமைக்கப்பட்டு இருந்தால் நீங்கள் வாசலின் வெளிப்புறத்தில் மேல் பகுதியில் பஞ்சமுக ஆஞ்சநேயரின் திருவுருவத்தை பதிக்க வேண்டும். பஞ்சமுக ஆஞ்சநேயர் படத்தை அனைவரும் பார்க்கும் வண்ணம் அங்கு மாட்டி வைத்திருந்தால் சகலவிதமான சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் பெருகும். மூன்றாவதாக நாம் பார்க்க இருப்பது வடக்கு பார்த்த வீடு. உங்கள் வீடு வடக்கு பார்த்த வாசல் நிலை கொண்டிருந்தால் நீங்கள் வெளிப்புறத்தில் மேல் பகுதியில் குபேரன் அல்லது லக்ஷ்மி குபேரன் படத்தை மாட்டி வைத்திருக்கலாம். நல்ல யோகங்கள் கைகூடி வரும். குபேரனுக்குரிய ஆசி உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். எனவே வியாழக்கிழமை தோறும் நிலைவாசலுக்கு குபேர தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டு வாருங்கள். வடக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடியது. வடக்கு குபேரனுக்கு உரிய திசையானது. கிழக்கு பார்த்த நிலைவாசலும் வடக்கு பார்த்த நிலைவாசலும் ஒரு குடும்பத்திற்கு சௌபாக்கியத்தையும் கொடுக்கக்கூடியது. பிரதான வாசல் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நிலைவாசல் சரியாக அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். நான்காவதாக நாம் பார்க்க இருப்பது தெற்கு பார்த்த வாசல். தெற்கு பார்த்த வாசல் வீடு வைத்திருப்பவர்கள் தட்சிணாமூர்த்தியின் திருவுருவ படத்தை வைத்திருக்கலாம். குடும்பத்தில் ஞானம் பெருகும். வீட்டையும் வீட்டில் இருப்பவர்களையும் அணுகக்கூடிய விதமான தீய சக்திகளும் உள்ளே நுழையாது தடுத்து காக்கும் அரணாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இது. தட்சிணாமூர்த்தியின் அருள் இருக்க பதினாறு செல்வங்களும் ஈரேழு பிறவியிலும் தொடரும் என்பது நம்பிக்கை. குரு தட்சிணாமூர்த்தி இருக்க அறிவுக்கும் ஆற்றலுக்கும் குறைவிருக்காது. அவ்வீட்டில் இருப்பவர்கள் சகல விதமான கலைகளிலும் உயர்ந்தவர் விளங்கக்கூடும் வாய்ப்புகளை பெறுவீர்கள். எனவே அந்தந்த திசைக்குரிய நிலைவாசலில் அந்தந்த தெய்வங்களை மாட்டி வையுங்கள். சகலவிதமான சௌபாக்கியங்களையும் பெறலாம்.